டே ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய TNUSRB police SI மற்றும் TNPSC தேர்வுக்கு மிக முக்கியமான ஜிகே கொஷின்ஸ் இன்றைக்கி 37 பார்ட் பார்க்க போகிறோம். ப்ராப்பராக ஒரு நோட் போட்டு மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு செல் உயிரிக்கு எடுத்துக்காட்டு. ஒரு செல் உயிரிக்கு எடுத்துக்காட்டு. Option A paramecium, option B bacteria, option C euglena, option D அனைத்தும் சரி. இங்கே இருக்கக்கூடியது அனைத்துமே ஒரு செல் உயிரிக்கு எடுத்துக்காட்டு. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து இரண்டாவது வினா, மனித உடலில் காணப்படும் மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை. மனித உடலில் காணப்படும் மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை. ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் பி 206. மூன்றாவது வினா, பொருத்துக வினா. நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர் ரகங்களை சரியாக பொருத்துக. நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர் ரகங்களை சரியாக பொருத்துக. கோதுமை, காலிஃப்ளவர், தட்டைப்பயிறு. இந்த சைடில் பூசா ஹோமல், பூசா சுப்ரா, ஹிம்கிரி. சரியான விடை ஆப்ஷன் டி 3 2 1. கோதுமை, ஹிம்கிரி, காலிஃப்ளவர், பூசா சுப்ரா, தட்டைப்பயிறு, பூசா ஹோமல். சரியான விடை 3 2 1. நான்காவது வினா, உட்கருமணியை கண்டறிந்தவர். உட்கருமணியை கண்டறிந்தவர். ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் சி ஃபாண்டனா. ஐந்தாவது வினா, மது அருந்துபவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க காரணமான ஹார்மோன். மது அருந்துபவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க காரணமான ஹார்மோன். Option B vasopressin. ஆறாவது வினா, டேஸ் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பேரண்டம் உருவானது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பேரண்டம் உருவானது? Option C 15 billion. 15 billion ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பேரண்டம் உருவானது. அடுத்து ஏழாவது வினா, ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது. ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது. கெஸ் பண்ணியிருப்பீங்க ஆன்சரை. Option B Yercaud. எட்டாவது வினா, அண்டார்டிகாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம். அண்டார்டிகாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம். Option B Dachhin Gangotri.
தட்சின் கங்கோத்ரி. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் NHAI நிறுவப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் NHAI நிறுவப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் டி 1995. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ ஹவுடியலியர். 11வது வினா, கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோன்களுக்கான எடுத்துக்காட்டு? கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோடோன்களுக்கான எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் சி 6 C power 13, 7 N power 14. 13வது வினா, ரப்பர் பாலை உறைய வைக்க பயன்படும் அமிலம். ரப்பர் பாலை உறைய வைக்க பயன்படும் அமிலம். ஆப்ஷன் பி பார்மிக் அமிலம். 13வது வினா, புற வேற்றுமை வடிவமுடைய உலோகம். புற வேற்றுமை வடிவமுடைய உலோகம். ஆப்ஷன் சி வெள்ளியம். 14வது வினா, புதைப்படிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்க உதவும் ஐசோடோப்பு. புதைப்படிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்க உதவும் ஐசோடோப்பு. ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் ஏ கார்பன் 14. 15வது வினா, சார்லஸ் ஆலன் என்ற ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து the search for the India's last emperor என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு. சார்லஸ் ஆலன் என்ற ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து the search for the India's last emperor என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு. ஆப்ஷன் சி 2012. அடுத்து 16வது வினா, பொறுத்துக. திணை, இந்த சைடு தெய்வம் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த சைடில் தெய்வம் கொற்றவை, வருணன், இந்திரன், மாயோன், முருகன். குறிஞ்சி நில தெய்வம் முருகன், முல்லைக்கு மாயோன் அதாவது திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி 5 4 3 2 1. ஆப்ஷன் டி 5 4 3 2 1. குறிஞ்சி, முருகன், முல்லை மாயோன், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. Option D.
அடுத்து 17வது வினா, கவிராஜ மார்க்கம் என்ற கன்னட மொழியின் முதல் கவிதை நூலை இயற்றியவர். கவிராஜ மார்க்கம் என்ற கன்னட மொழியின் முதல் கவிதை நூலை இயற்றியவர் ஆப்ஷன் பி அமோகவர்ஷர். அடுத்து 18வது வினா, இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது. இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது option B Sir Charles Wood கல்வி அறிக்கை. சர் சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை. 19வது வினா, சக்கர வாகனங்களின் தூரத்தை அறிய பயன்படும் கருவி. சக்கர வாகனங்களின் தூரத்தை அறிய பயன்படும் கருவி ஆப்ஷன் சி ஓடோமீட்டர். 20வது வினா, ஹோலி வாழ்வின் மீன் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும். ஹோலி வாழ்வின் மீன் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும். ஆப்ஷன் சி 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும். 21வது வினா, மின்காந்த கொள்கையை கூறியவர். மின்காந்த கொள்கையை கூறியவர் ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. Option D Maxwell. பொறுத்துக வினா, ஊடகம் இந்த சைடில் ஒளி விலகல் எண் கொடுத்துருக்காங்க. காற்று, வைரம், மண்ணெண்ணெய், கண்ணாடி. ஒளி விலகல் எண்ணில் 1.4, 1.5, 1, 2.4. சரியான விடை ஆப்ஷன் சி 3 4 1 2. காற்றுக்கு 1, வைரம் 2.4, மண்ணெண்ணெய் 1.4, கண்ணாடி 1.5. இப்போ சரியான விடை 3 4 1 2. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு 1/1/1949. ஆப்ஷன் சி 1/1/1949. 24வது வினா, ONGC நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? ONGC நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. 25வது வினா, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு பெற்றவர்களின் சதவீதம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு பெற்றவர்களின் சதவீதம் ஆப்ஷன் பி 74.04. 26வது வினா, பொறுத்துக வினா. நீலப்புரட்சி, தங்கப்புரட்சி, சாம்பல் புரட்சி, தோட்டக்கலை பழங்கள் உற்பத்தி, உரங்கள், மீன்வளம். நீலப்புரட்சி அப்படிங்கிறது மீன்வளம், தங்க புரட்சி அப்படிங்கிறது தோட்டக்கலை பழங்கள் உற்பத்தி, சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது உரங்கள். அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி 3 1 2.
27வது வினா, இந்தியாவில் குறைவான மழைப்பொழிவும் பகுதியான ஜெய்சால்மர் டேஸ் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதியான ஜெய்சால்மர் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. Option A Rajasthan. அடுத்து 28வது வினா, அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு. அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு. ஆப்ஷன் டி 1946. 29வது வினா, பண மசோதா பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு. பண மசோதா பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு. ஆப்ஷன் ஏ பிரிவு 110. 30வது வினா, ட்ரை நைட்ரோடொலுவின் என்பது ஒரு ஆப்ஷன் சி வெடி மருந்து. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பயிற்சி செய்த வினாக்கள் போல் 10,000க்கும் மேற்பட்ட வினாக்கள் கொண்ட புத்தகம் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. புக்ஸ் தேவைப்படும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு வாங்கிக்கலாம். இப்போ பயிற்சி செய்த வினாக்களில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ்க்கு ஆன்சர் கரெக்டாக கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. All the best. நன்றி.